இது ஒரு வேலைவாய்ப்பு. குவைத் நாட்டுக்கு ஹவுஸ் டிரைவர் வேகன்சி இருக்குது. ஸோ வீட்டு டிரைவர் வேலை இருக்குது. யாருக்காச்சும் தேவைப்படுச்சுன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். குவைத்தில் ஆல்ரெடி ஒர்க் பண்ணி குவைத் லைசன்ஸ் வச்சுருக்கணும். குவைத் ரிட்டர்ன் டிரைவராக இருக்கலாம். குவைத் ரிட்டர்னாக இருந்துச்சுன்னா குவைத்தில் இருந்து போய் கண்டிப்பாக ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஸோ ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆனவங்களுக்கு மட்டும்தான் விசா வருது. தயவு செய்து ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆனவங்க மட்டும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். குவைத் ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் வயசு நாற்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா Gulf return driver, Dubai, Oman, Qatar, Saudi இந்த மாதிரி நாடுகளில் ஒர்க் பண்ணி லைசன்ஸ் வச்சுருக்கணும். ஸோ ஒரிஜினல் லைசன்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை டூப்ளிகேட் லைசன்ஸ் காப்பி இருந்தாலும் சரி, ஸோ அவங்களுமே வரலாம். கல்ஃப் ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். ஸோ முப்பத்தி எட்டு வயசுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸோ யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், விசா உடனே கிடைக்கும். குவைத் ரிட்டர்னாக இருந்தாலும் சரி, கல்ஃப் ரிட்டர்னாக இருந்தாலும் சரி, ஒரிஜினல் பாஸ்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும். இந்தியாவில் தமிழ்நாடு அட்ரஸ் தருவேன். ஸோ தமிழ்நாடு அட்ரஸ்க்கு நீங்கள் ஒரிஜினல் பாஸ்போர்ட்டை சப்மிட் பண்ணுறது மாதிரி இருக்கும். ஓகே, நான் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி.